என்னை கேட்டால் சீமான் கூட இணைந்து விஜய் சேர்ந்தார்னா மிகப்பெரிய பாதிப்பை ரெண்டு கூட்டணியும் கொடுத்துருவாங்க. ரெண்டு பேருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காம போயிடும், ஒரு மாதிரி அந்தராயிடும். யதார்த்தம் இவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்குது. முன்னெல்லாம் நம்ம சொல்லும் போது, டே நீ யார்ரா தனியாக நிப்பாடுறா அந்த தலைவன், 234 சீட்டும் ஜெயிப்பாடுறா, அவர் தான் முதலமைச்சர், நைஸாக கொண்டு போய் ஏடிஎம்கே சேர்க்கலான்னு பார்க்குறியா? இன்னொரு நரேட்டிவ்னா விஜய் 117 சீட்டு கேட்குறாரு. 2.5 வருஷம் விஜய், 2.5 வருஷம் எடப்பாடி கேட்குறாரு, கேளு தலைவா அப்படின்னு. இதுவும் விஜய் கேட்கவில்லை. இவர் புஷியானந்துக்கு விஜய் சினிமாவில் நடிக்கிறத விட அரசியலுக்கு வந்தால் அவர் தொல்லை. இந்த லவ் பண்ணுற பொண்ணு பின்னாடி பின்னாடி அலைஞ்சிக்கிட்டே இருந்தா இழுத்துக்கிட்டே போனால் அவன் அப்படியே நீ பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் இழுத்துட்டு போகிற வரல இன்னொரு பொண்ணை பார்க்குறான், அதுக்கு லெட்டரை கொடுத்தா அது ஓகே சொல்லிச்சுன்னா அங்கே போயிட்டான். அரசியலே லாப நஷ்ட கணக்கு தானே. இப்போ தவெக அதிமுக கூட்டணின்னு வச்சுக்கோங்க, அடுத்து ஆட்சியை பிடிக்க போனால் 100 பேர் மற்ற கட்சியிலேருந்து வருவான் உள்ளக. அது எப்படின்னா, தலைவரே அப்படியே காரில் கிளம்புவோம் தலைவரை, வழியில் எங்கேயாவது சிலையை பார்த்துட்டுனா அப்படியே இறங்கி மாலை போட்டுரும் தலைவரை அப்படின்னு. சரிதானே இவர் ஏறிட்டாப்பில். கவர்மெண்ட்டே பண்ணி வச்சுருக்குது அம்பேத்கர் மணிமண்டபம்.
அங்கே போகலாம்,
ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துட்டு விஜய் தலைவர் விஜய் வருகிறார், மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்டு ப்ரெஸ்ஸை பார்க்குறார். இல்லை மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு கவர்னர் மாளிகையில கையாட்டின மாதிரி போயிடுவார்.
அப்படியே டாட்டா காமிச்ச மாதிரி போடுவேன்.
ஆதவ அர்ஜுனா பார்த்துக்குவார், ப்ரெஸ்ஸை பார்ப்பார். இல்லை புஸ்ஸி ஆனந்த் ப்ரெஸ்ஸை பார்ப்பார். ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. சீமானிடம் கூட்டணிக்காக பேச போகிறார்கள், போகிறாங்க தவெக.
பேச போகிறாங்க தவெக. எப்படி அது ஒர்க் அவுட் ஆகுமா?
ஆகாது. வாங்க தம்பி, நல்ல விஷயம் தம்பி, பண்ணலாம், நம்ம தலைமையில் அமைச்சிக்கலாம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
Nimmadhi Property Management. Contact 7667008999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று தனிச்சு போட்டிடலாம், அப்படின்னா இன்னைக்கு சீமானோட போட்டிடலாம், சீமானோட சேர்ந்து போட்டிடலாம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட சீமான்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்டோம்னா, தனிச்சு தான்ப்பா போட்டி, நான் ஒருத்தரை தான் கூட்டணி வைப்பேன், அது மக்களோட தான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி அவர் சொல்கிறாரு. இன்னொரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சீமானோட அவர் சேரலாம், 4 முனையாக பிரியாமல் 3 முனையாக பிரிஞ்சதுன்னா அது ஒரு மாற்றமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. உங்கள் ஒப்பீனியன் என்ன?
என்னை கேட்டால் சீமான் கூட இணைந்து விஜய் சேர்ந்தார்னா மிகப்பெரிய பாதிப்பை ரெண்டு கூட்டணியும் கொடுத்துருவாங்க.
ரெண்டு பேருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காம போயிடும், ஒரு மாதிரி அந்தராயிடும், அதெல்லாம் நடக்கும். ஆனால் சீமானை தொடர்ந்து மற்ற இப்போ தாவேக்கானா விஜய் விட்டுருங்க, அவர் பாவம், அவர் ரெண்டு பேர்கிட்ட ஒப்படைக்கிறார். அந்த ரெண்டு பேர் தொடர்ந்து கட்சிக்குள்ளே வர்றவங்க, கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க, கட்சிக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க, மிகப்பெரிய தலைவர்கள், அரசியல் ஆலோசகர்கள் எல்லாருக்கும் அவமானம். சேம் அதே தான் சீமானுக்கும், சீமான் கூட சேர்ற மாதிரி இருந்ததையும் கெடுத்து விட்டது இவங்க தான்.
ம் ம்
அப்போ சீமான் ஒரு கட்டத்தில் ஒத்துப்பட்டு வரமாட்டாப்புலன்னு விலகுறாப்புல. இன்னொன்று, என் தலைமையில் தான் வரணும்னு சீமானுடைய இது, விஜய் தலைமையில் அவர் போக மாட்டார். அப்போ உங்களுக்கு சாதாரணமாக உங்களுக்கு இந்த கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ ஒரு கதை சொல்கிறேன். இந்த பிரச்சனை ஆனவுடனே எல்லாரும் கைவிட்டு போனோடனே யதார்த்தம் இவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. முன்னெல்லாம் நம்ம சொல்லும் போது, டே நீ யார்ரா தனியாக நிப்பாடுறா அந்த தலைவன், 234 சீட்டும் ஜெயிப்பாடுறா, அவர் தான் நான் முதலமைச்சர், நைஸாக கொண்டு போய் ஏடிஎம்கே சேர்க்கலான்னு பார்க்குறியா இப்படின்னு விஜய் கட்சிக்காரங்க திட்டல செட் பண்ணி விஜய் ரசிகர்கள் மாதிரி சில பேரை திட்ட வச்சாங்க.
ஓகே
ஒரு நரேட்டிவ் உருவாக்குனாங்க. இன்னொரு நரேட்டிவ்னா விஜய் 117 சீட்டு கேட்குறாரு, 2.5 வருஷம் விஜய், 2.5 வருஷம் எடப்பாடி கேட்குறாரு, கேளு தலைவா அப்படின்னு. இதுவும் விஜய் கேட்கவில்லை. மூணாவது, இருக்கிறதுல பெரிய கட்சி அவங்க தான், 90 சீட் 100 சீட்டு கேட்குறாங்க, அவங்க இல்லாட்டி முடியாதுன்றாங்க, கெஞ்சிறார் எடப்பாடி. இப்படி ஒரு நரேட்டிவ். இந்த நரேட்டிவ்க்கெல்லாம் என்ன காரணம்னா, ஏடிஎம்கே விஜய் கூட்டணி வரக்கூடாதுன்றதில் ஒர்க் பண்ணாங்க.
ஓகே.
இதுக்கு ரசிகர்களும் நம்புனாங்க, விஜய் தான், விஜய் தான், விஜய் வந்துடுவார், தனியாக நின்னாலும் முதலமைச்சர் ஆகிடுவார்னா. நம்ம இப்போ தேட்டரில் டிக்கெட் வாங்கி பார்க்குறோம், விஜய் பெருசாக நினைக்கிறோன்னா நினைப்பான். அவனுக்கு அரசியல் தெரியாது, தேர்தல் என்னன்னு தெரியாது, அவன் நம்புவான் விஜய் வந்துடுவார், நின்னா வந்துடுவார்.
உண்மை உண்மை உண்மை.
இதை விஜயையும் நம்ப வைத்தார்கள்.
ம்
இந்த ரெண்டு பேர், இவர் புஷியானந்துக்கு விஜய் சினிமாவில் நடிக்கிறத விட அரசியலுக்கு வந்தால் அவர் தொல்லை, சினிமா நடித்தா லாபம். அப்போ அப்படிப்பட்டவரை கொண்டு போய் பொதுச் செயலாளர் போட்டால் எப்படி இருக்கும்? எந்த அரசியல் பார்வை இருக்குது அவருக்கு? இந்த ஜான் ஆரோக்கியசாமி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு உள்ளே வந்துட்டு விஜய்கிட்ட ஒரு இதை வாங்கிட்டு கட்சிக்குள்ளே யார் வரலாம் வரக்கூடாது, என்ன பண்ணணும், கட்சிக்கு வெளியிலேருந்து ஆளை கொண்டு வரேன், இந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இவர் கட்சிக்காரனாக உள்ளே மாறிட்டார். ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க்கு இது கிடையாது. ஆனால் இவர் கட்சிக்காரனாக மாறிட்டு பலர் யாரையும் வர விடாமல் பண்ணிட்டாங்க. இவ்வளோ பண்ணிக்கிட்டு ஏடிஎம் கூட கூட்டணியாக வேணான்னா தலைவா இழுக்கலாம். இந்த லவ் பண்ணுற பொண்ணு பின்னாடி பின்னாடி அலைஞ்சிக்கிட்டே இருந்தா இழுத்துக்கிட்டே போனால் அவன் அப்படியே நீ பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் இழுத்துட்டு போகிற வரல இன்னொரு பொண்ணை பார்க்குறான், அதுக்கு லெட்டரை கொடுத்தா அது ஓகே சொல்லிச்சுன்னா அங்கே போயிட்டான். அப்போ நீ திரும்பி பார்த்தா காணோம், நம்ம கூடயே வந்திருந்தானா அவ்வளோதான், ஒரு லெவல் தான் வருவாங்க. அதனால் கூட்டணி இல்லைன்னு ஆனவுடனே அப்போ தான் யதார்த்தம் உரைக்குது. பகீர்னு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட கூப்பிட்டு திட்டிருக்காரு, சொன்னீங்களே அந்த மாதிரி பண்ணீங்களேன்னு. அங்கேருந்து ஒருத்தர் வந்தார்ல உலக மகா, இவர் பிரசாந்த் கிஷோர், கூட்டணி அமைஞ்சா சூப்பர் ஸ்வீப்பு, ஆனால் அந்த எண்ணத்தை தூக்கி குப்பத்தட்டில் போடுங்க.
ம்
என்ன மாதிரி இது பாருங்கள். அதுக்கப்புறம் டிசம்பரில் தான் யோசிப்பாங்க. உலகம் அப்படி இல்லைங்க, ரெடியாக இருக்காப்புல. அமித்ஷா சகலத்தையும் யூஸ் பண்ணி உள்ளே இருக்கிறது ரெடியாக இருக்காப்புல. நீ டிசம்பர் கிசம்பர்னா அவங்க கூட ரெண்டாம் கட்ட தலைவர் பார்க்குறாங்க எடப்பாடிட்ட, சார் இவங்க இப்போவே இப்படி பண்ணுறாங்க, டிசம்பரில் 117 கேட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த நேரத்தில் போய் ஜெல்லான ஒன்றும் பண்ண முடியாது சார். இன்னொன்று அது ஒரு கட்சியாகவே ஃபார்ம் ஆகலை, ஏகப்பட்ட பிரச்சனை.
Untested vote bank,
இவ்வளோ தான் இவங்களுக்கு சீட் நம்ம கொடுக்க முடியும், இவங்களை தூக்கி நம்ம சுமக்கிற மாதிரி ஆகும். அதை விட கூப்பிட்றாங்க நம்ம கூட இருந்தவங்க, பர்சன்டேஜ் பாருங்கள் வேணும், அதனால் நம்ம பண்ணுவோம்.
tested vote bank.
உங்களுக்கு என்ன நான் வேணும் நம்ம பேசிடுவோம். எனக்கு என்னப்பா அந்த பிரச்சனை annamalai தான் ரைட் பேசிடணும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சா? இப்போ இவங்க என்ன ஆகிட்டாங்கன்னா, அவர் கூப்பிட்டு திட்டிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, ஏன் யாரும் வரல கட்சிக்கு கூப்பிடுங்க எல்லான்னு சொல்லிட்டு காளியம்மாவை போய் கெஞ்சுறாங்க, மருது அழகுராஜே கெஞ்சுறாங்க, இன்னும் யார் யாரையோ கேட்டுன்னு இருக்காங்க. பல பேர் இந்த மாதிரி ஆன பேர் எப்படியா வருவாங்க உள்ளக? அரசியலே லாப நஷ்ட கணக்கு தானே. இப்போ தவெக அதிமுக கூட்டணின்னு வச்சுக்கோங்க, அடுத்து ஆட்சியை பிடிக்க போனால் 100 பேர் மற்ற கட்சியிலேருந்து வருவான் உள்ளக. ஏன்னா வந்தவொடனே சேர்ந்தா எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும் தாவேக்கால, டக்குன்னு எம்எல்ஏ ஆகிடலாம். ஆட்சி கீச்சி அமைக்கிற மாதிரி இருந்தாலும் இதாகிடலாம். அப்படி இல்லைன்னாலும் நம்ம ஒரு மதிப்பு வாய்ந்த ஒரு எம்எல்ஏவாக இருக்கலாம், டெண்டரு கிண்டருன்னு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு. நீங்கள் எதுவுமே இல்லை தனியாக இருக்கீங்கன்னா நம்ம உள்ளே வந்து நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்குமென்னு அவன் ஒதுங்குறான். இப்போ அதுக்கான வாசலும் அடைப்படுது. இந்த நேரத்தில் தான் காளியம்மாள் போய் மாட்டுறாங்க. அவங்கள கேட்டு இன்றைக்கி 2 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, அவங்க தாவேக்காக்குள்ளே வர்ற மாதிரி வந்தால் என்ன வாங்கன்னு எல்லாம் இது போட்டு, இந்த ஒரு படத்தில் இவர் சொல்லுவார், இந்த கும்பம் கொடுத்து சந்திரமாலை போட்டு உக்கார வைன்னு வர இந்த இவர் கமல்ஹாசன், அது மாதிரி போய் ஆதவ் கொஞ்சம் தள்ளுங்க, அங்கே உக்காந்துக்குங்க, அவ்வளோதான். ஆதவ் இப்போ எப்படி இருக்காரு அதான். இன்றைக்கி அம்பேத்கர் பிறந்த நாள்.
ஆமாம்,
நீங்கள் அடுத்த ஆட்சியை பிடிக்க போகிற கட்சி, மிகப்பெரிய கட்சியுடைய தலைவர், எதிர்பார்க்க வைக்கக்கூடிய தலைவர், அம்பேத்கரை முதன்மையாக வைத்து கொண்டிருக்கிற தலைவர், அவருடைய இரண்டாம் இடத்தில் இருக்கிற ஆதவ் அர்ஜுனா அம்பேத்கரை பற்றியே பேசுபவர், வாழ்நாளை கழிப்பவர். இன்றைக்கி அம்பேத்கர் பிறந்த நாள்னா எப்படி பண்ணியிருக்கணும்?
தலைவரே போய் மாலை போட்டு மரியாதை செலுத்திட்டு வந்தாராமே பாலவாக்கத்தில்.
அதான் அது எப்படின்னா, தலைவரே அப்படியே காரில் கிளம்புவோம் தலைவரை, வழியில் எங்கேயாவது சிலையை பார்த்துட்டுனா அப்படியே இறங்கி மாலை போட்டுரும் தலைவரை அப்படின்னு. சரிதானே இவர் ஏறிட்டாப்பில் போய்கினே இருந்தால் ஒரு இடத்துல இருக்குது, இறங்கி போய் மாலை போட்டார். அது பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோரணம்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் உங்களால் அது பண்ண முடியாதா? நீங்கள் அதெல்லாம் கூட பண்ண வேணாம், கவர்மெண்ட்டே பண்ணி வச்சுருக்குது. அம்பேத்கர் மணி மண்டபம் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துட்டு விஜய் தலைவர் விஜய் வருகிறார், மாலை அணிவித்து மரியாதை செலுத்திட்டு ப்ரெஸ்ஸை பார்க்குறார்.
அங்கே போகலாம்,
இல்லை மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு கவர்னர் மாளிகைகளை கையாட்டின மாதிரி போயிடுவார்.
அப்படியே டாட்டா காமிச்ச மாதிரி போடுறேன்.
ஆதவ் அர்ஜுனா பார்த்துக்குவார், ப்ரெஸ்ஸை பார்ப்பார். இல்லை புஸ்ஸி ஆனந்த் ப்ரெஸ்ஸை பார்ப்பார். ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, அவன் கேட்பான், நீங்கள் பதில் சொல்லலாம். இல்லை பதிலே சொல்ல தேவையில்ல, சொல்கிறத சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
உங்களை எது தடுத்தது தெரியுதா? இவங்களுடைய ஸ்ட்ரக்சர்.
தடுமாற்றம்
ஏன் ஆதவ அர்ஜுனாவை நீங்கள் இது பண்ணல, யூஸ் பண்ணல?
இன்னும் பெருசாக யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அவரை
அதே தான் காளியம்மாளுக்கும் நடக்கும். இன்னொரு தலைவர் அவர் வரலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கார், மருது அழகுராஜ். அவருக்கு கெஞ்சிக்கிட்டு இருந்த காலத்துலலாம் இவங்க மிஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இவங்க கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்னன்னு தீர்மானிக்க போகிறார். வந்தால் வரலாம், இல்லை அவர் முடிவு என்ன எடுக்க போகிறாரோ தெரில. அப்போ இன்றைக்கி அந்த நிலைமை. இன்னொன்று சொல்கிறேன், சீமானிடம் கூட்டணிக்காக பேச போகிறார்கள், போகிறாங்க தவெக.
பேச போகிறாங்க தவெக. எப்படி அது ஒர்க் அவுட் ஆகுமா?
ஆகாது. வாங்க தம்பி, நல்ல விஷயம் தம்பி, பண்ணலாம், நம்ம தலைமையில் அமைச்சிக்கலாம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இதுக்கு நாங்கள் ஏடிஎம்கேவே போயிருப்போமே அப்படின்னு. அதனால் இதெல்லாம் அடுத்தடுத்த மாற்றங்கள். இந்த பிரச்சனையில் தான்.
சீமானுக்கு அது ப்ளஸ் பாயிண்டாக இருக்குமா கூட்டணிக்கு போனார்னா?
ஆமாங்க, சீமான் தலைமையில் விஜய் வராருன்னா பெரிய விஷயம் இல்லை, பெரிய பெரிய கூட்டணியாக இருக்கும், ஒரு பெரிய வீச்சாகிடும்.
அது நல்லா இருக்குன்றீங்களா பார்க்கவும்? ஓகே.
அது வந்து என்ன ஆகும்னா ரெண்டு சாம்ராஜ்யத்துக்கும் அடி விழும். அடி விழுந்ததுன்னா பெரிய அடி, மரண அடி.
ஆனால் அந்த டைமில் வந்து இப்போது கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவர் வந்து பெரியாரை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, ஒரு பெரியார் ஏற்றுக்கிறாரு, அதெல்லாம் பிரச்சனை ஆகாதா?
அது அவர் வழிங்க, அது அவர் வழி, இது என் வழி. தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிறாரு, திராவிடத்தையும் ஏற்றுக்கிறாரு, அது அவர் வழி. கொள்கைகள்லாம் வச்சுக்கிட்டு கூட்டணி, தேர்தல் கூட்டணியிலலாம் பார்த்தோன்னா எந்த கட்சியும் யாரு கூடயும் சேர முடியாது. காங்கிரஸ் இருக்க கூட்டணியில் தான் கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, இந்தியா கூட்டணியில் தான் இவங்களும் இருக்கிறாங்க. கொள்கைகள் வேறு, இது வேறு அப்படின்னு போயிடுவாங்க. நம்ம சொல்கிறது தானேங்க, நம்ம பார்த்து எதையாவது உருட்டுனா உருட்டிக்க வேண்டியதான். இவங்க உருட்டலையா, அவங்க உருட்டலையா? நேற்று வரைக்கும் திட்டினிருந்தாங்க, தற்குறின்னு திட்டினார் annamalai, இன்றைக்கி அண்ணன்னு சொல்லி ஆகணும். அதனால தான் சொல்கிறேன், வார்த்தைகள் புறா வேகத்தில் போகும், 4 யானை கட்டுனாலும் இழுக்க முடியாது. இது நபிமொழி. நம்ம பத்திரிகையாளர் கூட நான் சொல்கிறது அதுதான். எனக்கு என்னன்னு பேசாதீங்க. ஒருத்தரை விமர்சனம் பண்ணோன்னா திட்டாதீங்க, விமர்சனம் வைங்க, கௌரவமாக வைங்க, சட்டையர் பண்ணுங்க, தப்பே கிடையாது. அதுக்கு நம்ம முன்னோர்கள் வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. போயிட்டு கண்டபடி திட்டுறது, தனிப்பட்ட முறையில் திட்டுறதெல்லாம் வந்து என்னைக்கு இருந்தாலும் அவர்களுக்கு இழுக்கு இல்லை, நமக்கு இழுக்கு.
நமக்கு தான்
அது ரொம்ப பேருக்கு புரியல. அது.
பலவிதமான கருத்துக்களை ரொம்ப நிதானமாக பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.